அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமதானுடைய கடைசி பத்து ஆரம்பமாக இருக்கிறது. ரமதானுடைய கடைசி பத்து இஅ்திகாஃபுடைய நாட்களாகவும் இருக்கிறது. முதல் இருபது நாட்கள் எதையெல்லாம் தவறவிட்டோமோ அதையெல்லாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு ரமதானுடைய கடைசி பத்தில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எஞ்சிய இந்த பத்து நாட்களிலே நாம் எவ்வளவு அமல் செய்கிறோமோ அதை கொண்டு இந்த தவறவிட்ட இருபது நாள்ல எதையெல்லாம் தவறவிட்டோமோ அதையெல்லாம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் அல்லாஹ் இந்த கடைசி பத்து நாட்கள்ல தர்றான். இஅ்திகாஃப் இருக்கிறவங்க இஅ்திகாஃப் இருங்க, இருக்க முடியாதவர்கள் இந்த கடைசி பத்து இரவுகளையும் விழித்திருந்து அமல் செய்ய முயற்சிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற காலங்களில் தஹஜ்ஜுக்கு எழுந்திருப்பாங்க, ஆனா மனைவிமாரை எழுப்ப மாட்டாங்க. இரவுல தஹஜ்ஜுக்கு எழுந்திருப்பாங்க, மனைவியரை எழுப்ப மாட்டாங்க, அமைதியா எஞ்சிப்பாங்க. அவங்க எழுந்திருக்கிற சத்தத்துல கூட மனைவியருடைய தூக்கத்துக்கு இடைஞ்சல் கொடுக்க மாட்டாங்க, எழுப்ப மாட்டாங்க. ஆனா ரமதான் கடைசி பத்துல மட்டுமே பெருமானாருடைய பழக்கம் என்ன, தான் மட்டும் எழுந்திருக்க மாட்டார்கள். ஹதீஸ்ல இப்படி வருகிறது, அஹ்யா லைலஹு வ ஐகத அஹ்லஹு, தானும் நின்று வணங்குவார்கள், தன்னுடைய மனைவியரையும் எழுப்புவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி வருது. எனவே இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்கள் இஅ்திகாஃபுடைய இரவெல்லாம் நின்று வணங்கி லைலத்துல் கத்ரை தேடக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை வீணாக்க கூடாது. குறிப்பாக தாய்மார்கள் இந்த ரமதானுடைய கடைசி பத்து நாட்கள் வியாபாரிகளுக்கு சொல்றோம், இது வியாபாரத்துக்குரிய நாட்கள் அல்ல. இந்த நாட்கள்ல தான் நிறைய வியாபாரம் நடக்குதுன்னு சொல்லி அவங்களும் தவற விட்டுறாங்க. தாய்மார்களும் பல பொருள்கள் வாங்குறதுல தான் இருக்கிறாங்களே தவிர இந்த கடைசி பத்து நாட்களுடைய மகத்துவத்தை வந்து தவற விட்டுறோம். அல்லாஹ் தஆலா பரிசு கொடுக்கக்கூடிய மகத்தான இரவும் இந்த கடைசி பத்து நாட்களுடைய இரவில் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த பத்து நாட்களையும் அவன் எப்படி கழித்தால் விரும்புவானோ அந்த முறையிலே கழிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.